வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மிதுனம் ராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் மாதமான மாசி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. மாற்றங்களை வரவேற்க காத்திருக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் ஒரு பொற்காலமாக அமையப்போகுதுங்க. குரு பகவானுடைய அருட்பார்வையும் கிரகங்களுடைய சாதகமான சூழலும் இணைந்து உங்களது பொருளாதார தடைகளை தகர்த்து மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய காலமாக இந்த மாசி மாதம் இருக்க போது அதற்கான முழுமையான பலன்களை இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் இந்த மாசி மாதம் கும்பராசியில் ஒன்பதாம் இடம், அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. குரு பகவான் கடகராசியில் ரெண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறார், உச்சம் பெற்று இருக்கிறாரு. நிதி நிலைமை வந்து சிறப்பாக வச்சிருக்க அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. அடுத்தது வந்து சனி பகவான் கும்பராசியில் பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவார். கர்மஸ்தானம் இது. தொழில் மற்றும் வேலையில் கொஞ்சம் பொறுப்புகள் வந்து அதிகமாகும், கடின உழைப்பையும் வந்து கொடுப்பார். ராகு மற்றும் கேது பகவானுடைய நிலை, ராகு ஒன்பதாம் வீட்டிலும் கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வந்து நீங்கள் தைரியமாக எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலம் வந்து சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இந்த கிரக நிலையின் காரணமாக மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல பொது பலனாக தொழில் எப்படி இருக்கும், பணவரவு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பணவரவில் எந்த தடையுமே கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் அனைத்திலும் வந்து பணம் பல வகைகளில் பண வழிகளில் வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். தொழிலில் பார்க்குற போது வேலையில் இருந்த தடைகள் நீங்கி பதவி உயர்வு கிடைப்பதோடு ப்ரைவேட்டாக நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கமிஷன் பேஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இது நல்ல காலமாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். எது எப்படியோ எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது இந்த மாசி மாதம் மிதுனராசி நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. குடும்பம் மற்றும் உறவு நிலை பார்க்குற போது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது, காதுகுத்து, வளைகாப்பு இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் நடக்கும். சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இந்த காலத்தில் இருக்கும். குலதெய்வ வழிபாடு, திருமணம் அப்படின்னு சொல்லி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த இணக்கமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தக்கூடியதாக இந்த காலம் இருக்கும். இந்த காலம் குடும்பத்தில் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலை பிஸ்னஸுக்கு வந்து உறவினர்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் ஆதரவாகவும் உதவிக்கரம் நீட்டக்கூடிய நிலையிலும் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக கொடுக்கும். அப்படிங்கிறனால பிஸ்னஸுக்கும் சரி ஃபேமிலிகளையும் சரி உறவினர்கள் மற்றும் பெரியவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது சூப்பராக இருக்குங்க. உடல்நிலை அப்படின்னு பார்க்குற போது ஆரோக்கியம் சீராக இருக்கும். தன்னால் தீர்க்க முடியாத கட்டுக்குள் வராத நோய்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதற்கான சரியான மருத்துவர், சரியான மருந்துகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மாதம் இருக்கும். ஆனாலுமே உடல் அலைச்சல், ஓவரான வேலை அப்படிங்கிறனால வந்து இந்த கழுத்து வலி இருப்பது அல்லது வந்து கால் குதிகால் வலி இருப்பது, மூட்டுக்கள் சார்ந்த வலி ஏற்படுவது, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தொய்வு ஏற்படுவது என கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் சரியான நேரத்தில் முறையான மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு பார்க்கும்போது கல்வி அப்படிங்கிறது வந்து சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் சென்று படிக்கணும் அல்லது வெளியூரில் சென்று படிக்கணும் அல்லது முக்கியமாக இந்த காலேஜில் தான் நான் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எழுதக்கூடிய என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சூப்பராகவே சப்போர்ட் பண்ணும் எதிர்காலத்தில். இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பொதுத் தேர்வு அல்லது போட்டித் தேர்வு இந்த ரெண்டுக்கும் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வந்து வெற்றி தரக்கூடிய காலமாகவும் உயர்கல்விக்கான முயற்சிகள் வந்து சிறப்பான வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கும். அப்படின்னால மாணவர்களுக்கு பொதுவாகவே நல்லா இருக்குது. நீங்கள் கடினமான உழைப்பு, கடினமான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பெரிய வெற்றியை வந்து அடைய முடியும். பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அதே போல் கொஞ்சம் பொறுப்புகளும் வந்து ஒரு கொஞ்சம் சுகமான சுமைகள் அப்படிங்கிற மாதிரி பொறுப்புகளும் வந்து கொஞ்சம் அதிகமாகும். புகுந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகக்கூடிய காலமாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசி மாதத்தில் இருக்குது. படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய காலமாகவும் அதிர்ஷ்டம் கதவை தட்டக்கூடிய காலமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கும். அப்படின்னால நீங்கள் படித்த படிப்புக்கான வேலை, நீங்கள் படித்த படிப்புக்காக இப்போ இருக்கக்கூடிய வேலையில் வந்து ஒரு நல்ல மரியாதை, அந்தஸ்து இதெல்லாமே வந்து கிடைக்கும். சமூக சேவை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் நிறைய உண்டாகக்கூடிய காலமாக இந்த மாதம் மட்டுமில்லை, எதிர்காலமும் இருப்பதால் இது ஒரு அற்புதமான காலமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாசி மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கொள்கிறதுக்கு வழிபாடு மற்றும் பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது புதன்கிழமை நாட்களில் திருவாதிரை நட்சத்திர நாளில் அல்லது பிரதோஷ நாட்களில் சிவபெருமான் வழிபாடு நீங்கள் செய்வதும், புதன்கிழமை நாட்களில் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பு. இந்த ரெண்டு நாளில் சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செய்ய போகும்போது அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு நெய் தீபமிட்டு வழிபாடு செய்வதும், புதன்கிழமை நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு அர்ச்சனை மற்றும் பூஜை பொருளாக துளசி மற்றும் வெண்மை நிற பூக்களை நீங்கள் கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறப்பை தரும். இந்த மாதம் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்கள் கல்விக்கான உதவிகளை செய்வது, ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடைதானம் இந்த மாதிரி உணவு தானங்கள் செய்வது, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்வது, வயதில் முதிர்ந்த பெரியோர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்வது பெரிய பரிகாரமாக இருக்கும். நீங்கள் வந்து பச்சை நிற மரகதக்கல்லை வந்து நீங்கள் அணிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப்பும் வந்து கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அணியாதவர்கள் பச்சை மரகதக்கல்லை வந்து ஒரு பரிகாரமாக வெள்ளியில் உருவாக்கி நீங்கள் அணிந்து கொள்ளும் போது உங்களுக்கு ராசிகள் வந்து சிறப்பாக வேலை செய்யும். ஸோ மிதுன ராசி நண்பர்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா மாசி மாதத்தினுடைய மூன்றாம் வாரத்திலிருந்து, அதாவது பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனம் ஓட்டும் போது மிக கவனமாக இருக்கணும். இரவு பயணத்தில் மிக விழிப்புடன் சென்று வருவது நன்மையை கொடுக்கும். நண்பர்களே, இந்த பதிவு மிதுனம் ராசி நண்பர்களுக்கான இந்த தமிழ் மாதம் மாசி மாதத்திற்கான ஒரு சிறப்பான ஒரு பதிவாகவும் வழிகாட்டுதல் மற்றும் முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் தவறாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு எங்களால் இயன்ற அளவு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் தாராளமாக திரையில் தெரியும் நம்பருக்கு ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக உங்களால் இயன்ற நிதி உதவிகளை வழங்கலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். இதில் நீங்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய பேரருளை பெற வேண்டும் என நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.